இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீதத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் இருபத்தி மூன்றை நாம் தியானிக்கப் போகிறோம். சங்கீதம் இருபத்தி மூன்றை விசுவாச குடும்பத்தார் மத்தியிலே தெரியாத சிறு பிள்ளைகள் இருக்க மாட்டார்கள். எல்லாருமே நாம் அதை நம்முடைய பிள்ளைகளுக்கு மனப்பாடமாய் கற்றுக் கொடுத்திருப்போம். இந்த சங்கீதம் நம்முடைய வாழ்க்கையின் ஆதாரமாக கொண்டிருக்கிற ஒரு சங்கீதம். எனவே இதை தியானிப்பதிலே நாம் மிகுந்த மகிழ்ச்சியோடு கூட காணப்படுவோம். சங்கீதத்தை எடுத்துக்கொண்டு போது முதலாவதாக சங்கீதக்காரன் சொல்கிறார், கர்த்தர் என் மேய்ப்பர், Lord is my shepherd என்று அறிக்கை பண்ணுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறபடியினாலே எனக்கு குறைவு ஒன்றும் இல்லை, நான் நிறைவோடு கூட காணப்படுகிறேன், காணப்படுவேன் என்ற நம்பிக்கையிலே சங்கீதம் எழுதப்பட்டிருப்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, அவர் என் மேய்ப்பராய் இருக்கிறபடியினாலே என்னுடைய அன்றாட தேவைகள் எல்லாவற்றையும் அவர் கொடுக்கிறார். எப்படி ஒரு மேய்ப்பன் தன் ஆடுகளுக்கு மேய்ச்சல் நிலங்களை காட்டி அழைப்பித்து சொல்கிறாரோ, அதே போல ஆண்டவர் என்னுடைய அன்றாட தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்கிறார். அது மாத்திரமல்ல, தண்ணீர் என்னும் வாழ்வாதாரத்தை கொடுக்கிறார். ஒருவேளை தண்ணீர் இல்லாமல் நீரின்றி உலகு அமையாது என்பதை நாம் படித்திருக்க முடியும். எனவே ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் உலகம் முழுமைக்கும் வாழ்வாதாரமான தண்ணீரை அவர் எனக்கு தருகிறார். அது மாத்திரமல்ல, அமைதியாக என்னை தங்கச் செய்கிறார். நான் அமைதியான ஒரு சூழ்நிலையிலே படுத்துக்கொள்ளும்படியாய் அவர் எனக்கு உதவி செய்கிறார். லூக்கா பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள், இவைகளெல்லாம் உங்களுக்கு தேவை என்பதை உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார் என்ற வார்த்தையின்படியே ஆண்டவர் நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவராகவே இருக்கிறார். இரண்டாவதாக, ஆன்மீக தேவைகளுக்கு குறைவில்லை. ஆண்டவர் என் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறவராக இருக்கிறார். என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார் என்று நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும்.
எப்பொழுதெல்லாம் நாம் சோர்ந்து போகிறோமோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் நம்முடைய தேவைகளை அறிந்து நமக்கு உதவி செய்ய போதுமானவராக இருக்கிறார். அவர் நம்மை சரியாய் நடத்துகிறார். இரண்டாவதாக நாம் இன்னும் பார்க்கின்ற போது மூன்றாவதாக, கர்த்தரே என் பாதுகாப்பு, கர்த்தரே என் பாதுகாப்பு. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், ஏனெனில் அவர் என்னோடே கூட இருக்கிறார், அவர் என்னை தேற்றுவார் என்ற நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையிலே பலமாய் காணப்படும். ஒரு விஷயம், ஒரு வயதான மனிதர் பலவீனத்தோடு கூட மருத்துவமனையிலே அவசர சிகிச்சை எடுத்து கொண்டிருந்தார். ஐசியூவிலே வைத்திருந்தார்கள். அன்றைக்கு அவருடைய பிறந்த நாள். குடும்பத்தார் மற்றும் அவரை பொறுத்த மட்டிலே எல்லாம் முடிந்தது என்று எண்ணிக்கொண்டிருந்த அந்த வேளையிலே அந்த பிறந்த நாள் வாழ்த்து அட்டையை அவருக்கு காண்பித்த பொழுது அவர் உன் ஆயுசு நாட்களை பெருக பண்ணுவார் என்ற வார்த்தையை வாசித்து கொண்டிருந்த பொழுதே அவருக்குள்ளே ஒரு வல்லமை இறங்கி அவர் புதுபலன் அடைந்து அவர் சாட்சி சொன்ன ஒரு அனுபவத்தை நான் கண்டிருக்கிறேன். எனவே அவர் நம்மை தேற்றுகிறவர், அவர் நம்மை பாதுகாக்கிறவர் என்று சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறார். இன்னுமாக நாம் தொடர்ந்து பார்க்கின்ற பொழுது நான்காவதாக, எதிரிகள் முன்பு என்னை காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். எதிரி என்று சொல்கின்ற பொழுது நமக்கு சத்ருவாகிய பிசாசை தவிர வேற யாரும் எதிரியாய் இருக்கக்கூடாது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, எதிரிகளுக்கு முன்பதாக அவர் என்னை காப்பாற்றுகிறார், என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறார். அது மாத்திரமல்ல, என் வாழ்க்கையை வளமாக மாற்றுகிறார், என் வாழ்க்கையிலே நிரம்பி வழிகின்ற ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். ஒருவேளை நாம் ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தர் எல்லா தீமை நின்று என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார் என்ற வார்த்தை ஒருவேளை நமக்குள்ளே அது நாம் வாசிக்கின்ற பொழுது அவர் நம்மை அந்த நித்திய ராஜ்யத்திற்கென்று, அழிவில்லாத ராஜ்யத்திற்கென்று நம்மை ஆயத்தப்படுத்துகிறார் என்பதை நாம் இதன் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்கிறோம். ஒருவருடைய உலக வாழ்க்கை மாத்திரமல்ல, நமக்கு ஒரு நித்திய நித்தியமான வாழ்க்கையை அவர் நமக்கு காண்பிக்கிறார் என்று சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறார். நாம் இந்த வார்த்தையின்படி கர்த்தரே மேய்ப்பராக கொண்டிருப்போம், அவருக்கு பின் சென்று நடப்போம். உலக ஆசீர்வாதங்களையும் உன்னத ஆசீர்வாதங்களையும் நிறைவாய் பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் தாமே உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.